Welcome friends. TNPSC யில் தமிழில் எந்தெந்த பகுதியிலிருந்து TNPSC யில் முந்தைய ஆண்டு வினாக்களை கேட்டிருக்காங்கன்ற சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். கம்பராமாயணம் பார்த்துருக்கோம், தாயுமானவர் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வகுப்பில் இன்றைக்கி வந்து ஔவையார் பாடல்கள் சம்மந்தமாக TNPSC யில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த கொஸ்டின் முந்தைய ஆண்டு வினாத்தாள் பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் the question இதுலேயே ரிவிஷன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த கொஸ்டினை தாண்டி வேறு கொஸ்டின் கேட்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால் TNPSC கேட்ட கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு காரணமே, ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தோன்னா 100 கொஸ்டின் எடுத்தோன்னா அதில் 70% கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் ஆயிருக்கும். ஸோ அதுக்காக படிச்ச TNPSC முந்தைய ஆண்டு வினாக்களை நல்லா படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. ஸோ ஓகே, ஔவையார் பாடல்களில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோம். ஔவையார் இயற்றிய நூல் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. கீழ்கண்ட நூலில் ஞானக்குரல் மட்டும்தான் ஔவையார் இயற்றியது. இந்த வெற்றி வேட்கை வந்து அதிவீர ராமபாண்டியர், நன்னெறி சிவபிரகாசம். ஸோ மற்ற எல்லாம் வந்து வேறு ஆசிரியர்கள், இந்த ஞானக்குரல் மட்டும்தான் ஔவையார் இயற்றியது. சரிங்களா? அடுத்தது மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் யாதுன்னு கேட்குறாங்க. இது வந்து மூதுரை, ஆசிரியர் வந்து ஔவையார் தான். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மதியாதார் முற்றம், அந்த ஒரு 4 லைன் கொடுத்துட்டு அதுக்கான ஈக்குவலான சென்டென்ஸ் கேட்டிருக்காங்க. மிதியாமை கோடி பெறும், உபசரிக்காதார் மனையில் முன்னாமை கோடி பெறும், குடிப்பிறந்தோர் தம்மோடு கூடுவது கோடி பெறும், கோடான கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். அடுத்தது இதுவும் பொறுத்துக்களை 4 லைன் கொடுத்துட்டு அது எந்தெந்த ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. ஔவையாரில் என்ன லைன் கொடுத்துருக்காங்கன்னா, ஔவையார் வந்து இதில் மீதுன் விரும்பேல், இந்த மீதுன் விரும்பேல் நிறைய கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, திரும்ப திரும்ப வரும் பாருங்க. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காளான் ஓடி போவேனே என்ற பாடல் வரிகள் வந்து இடம்பெற்றது யார் ஆசிரியர்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது மீதுன் விரும்பேல் ஔவையார். திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் யாருன்னா திருமூலர். மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு சொன்னவர் வந்து திருவள்ளுவர். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போங்களா? தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண்பார் புலவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஔவையார். பாரதி வந்து யார் தமிழ் மகள்னு சொன்னாங்கன்னா ஔவையார் தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொன்னது யாருன்னா மூதுரை தான். சரிங்களா? அடுத்து ஔவையார் இயற்றிய நூல்கள் நல்வழி, மூதுரை, இது ரெண்டுமே ஔவையார் இயற்றியது. மற்றதெல்லாம் வந்து வேற வேறு ஆசிரியர். நன்னெறி ஆல்ரெடி பார்த்துருக்கோம், கொன்றைவேந்தன் பார்த்துருக்கோம், அருங்கலச்செப்பு ஆல்ரெடி, இதெல்லாம் வந்து மற்ற ஆசிரியர்கள். நல்வழி மூதுரை வந்து ஔவையார் இயற்றியது. திரைகடலோடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? அதுவும் ஔவையார் தான். மீதுன் விரும்பிலை வடியின் பொருள் வந்து வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடம். அதை ஃபஸ்ட்டு அந்த யார் ஆசிரியர்னு கேட்டாங்க. இப்போ வந்து அது என்ன மீனிங் சொல்கிறாங்க பாருங்க. வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு தான் இடமளிக்கும் அப்படின்னு சொன்னது யார் தான்? ஔவையார் தான். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என கூறியவர் ஔவையார் தான். அடுத்த கொஸ்டினும் அதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்தது வயிறு புடைக்க உண்டால், இந்த பாருங்க அந்த பொருள் ஆல்ரெடி கேட்டாங்க, திரும்பியும் அதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதின் விரும்பேல் என்று சொன்னவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆசிரியர் வந்து ஔவையார். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். ஸோ நம்ம இதை கொஸ்டின்ஸ் படித்தாலே அதிலிருந்தே திரும்ப திரும்ப கொஸ்டின் எப்படி மாற்றி மாற்றி கேட்கலான்றது தான் TNPSC பார்க்குறாங்க. அடுத்தது கொஸ்டின், சிறு எறும்பும் அதன் கையால் எறும்பும் அதன் கையால் என்சான் உடையதே என்றவர் யாருன்னா ஔவையார் தான். சரிங்களா? அடுத்தது வந்து பொறுத்துக. அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு யார் சொன்னான்னா திருக்குறள். அடுத்தது அந்த கேணியும் எந்திர கிணறும் அது யார் சொன்னதுன்னா பெருங்கதை. அடுத்து தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்தனா பதிற்று பத்து. இது எல்லாமே புத்தகத்தில் இருக்குது. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்று சொன்னது வந்து ஔவையார். கடுகை துளைத்துனா இடைக்காடனார். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டினா ஔவையார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதே கொஸ்டின், அதே சேம் கொஸ்டின் தான். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி என கூறியவர் யாருன்னா ஔவையார். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மன்னனுக்கு நீலமணி மிடற்று ஒருவன் போல மண்ணுக பெருமை நீயே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னன் யாருன்னு கேட்குறாங்க. அதியமான் நெடுமானஞ்சிய ஔவையார் இந்த மாதிரி அழைச்சிருக்காங்க. சரிங்களா? நீலமணி மிடற்று ஒருவன் போல மண்ணுக்கு பெருமை நீயே என்று. இதில் அடுத்த கொஸ்டின், திரைக்கடல் ஓடையும் திரவியம் தேடி என்பது யாருடைய மொழி? ஔவையார் தான். இது யார் சொன்னதுன்னா இதுவும் ஔவையார். மீதன் விரும்பில் என்றவர் யார்? ஔவையார். உங்களுக்கு தெரியும். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்று சொன்னது ஔவையார். அடுத்தது வந்து பொறுத்துக. மூதுரை ஔவையார், வெற்றி வேற்கை அதிவீரராம பாண்டியர், நன்னெறி வந்து சிவபிரகாசர், அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். ஓகே, thank you. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று சொன்னது அதுவும் ஔவையார் தான். எறும்பும் தன் கையால் என்சான் என பாடியவர் ஔவையார். மீதுன் விரும்பேல் அதுவும் ஔவையார். இதெல்லாம் கேட்டு திரும்ப திரும்ப கேட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பின், இது வந்து மணிமேகலை சொன்னது. யார் சொல்லியிருப்பா? சீத்தலை சாத்தனா சொல்லியிருப்பார். சரிங்களா? இங்கே பாருங்க, சீத்தலை சாத்தனா சொல்லியிருப்பார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவன் அழைக்கப்படுவர் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசு சொல்லியிருப்பார். அணுவை துளைத்து ஏழு கடலை பூட்டி ஆல்ரெடி பார்த்தது தான் ஔவையார். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நலனே என்று பாடிய புலவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஔவையார். அணுவை துளைத்து ஏழு கடலை பூட்டி குறுகத்தரித்த குரல் என்று சொன்னதும் ஔவையார் தான். சரிங்களா? அடுத்தது குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற அடி இடம்பெற்ற நூல் எதுனா கொன்றை வேந்தன். Thank you.